அவங்க தங்களுடைய மொபைல் போனை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுடைய நினைவாற்றல இருந்து என்ன பதில் தெரியுதோ அந்த பதில் நீங்க சொன்னா போதும். இதுல உங்க அனைத்து பேருடைய ஒத்துழைப்பும் தேவை. மொபைல் போன் இருக்கக்கூடியவர்களுக்கு மைக் தரப்பட மாட்டாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை நிகழ்ச்சி இப்போது ஹஜ்ரத் அவர்கள் மற்றும் சகோதரர் மன்சூர் அவர்களுடைய சிறிய உரைகளுக்கு அப்புறம் துவங்க இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கைபேசிகளை இப்பொழுதே மற்றவர்களிடம் கொடுத்து விடுங்கள். தாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம். வைத்துக் கொண்டால் தேவையில்லாத தர்ம சங்கடம். உங்களுக்கு உள்ளபடியே பதில் தெரிஞ்சிருக்கும், ஆனால் பதில் சொல்ல முடியாது, அதற்கான அனுமதி இல்லை. இப்போது சென்ற ஆண்டை கொண்டுதான் பிரிக்கிறோம். இப்ப பள்ளிவாசல் தெருவில் வலப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள், இங்கிருந்து ஸ்டேஜிலிருந்து வலப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் சஃபா அணியினர். அதே பள்ளிவாசல் தெரு மதரசத்து நிஸ்வானை ஒட்டி இருக்கக்கூடியவர்கள் மர்வா, சஃபா மர்வா. அடுத்து கீழே தெருவில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகள் ஹிரா, சஃபா மர்வா ஹிரா. ஆண்கள் பெரியவர்களுக்கான அணிப்பெயராக அக்ஸா என்பதை முடிவு செய்திருக்கிறோம். அதை தவிர்த்து சிறுவர்கள் சிறுமியர், புரியுதுங்களா? சஃபா மர்வா ஹிரா அக்ஸா சிறுவர் சிறுமியர். யாருக்கும் வெளியில இருந்து யார்கிட்ட மைக் வருதோ அவங்க பதில் சொன்னா போதும், மற்றவங்க யாருக்கும் சொல்லிக் கொடுக்காதீங்க. அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா அது தேவையில்லாம டிஸ்குவாலிபிகேஷன் ஆயிடும். இப்போது ஹஜ்ரத் அவர்கள் சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசுவார்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடிபற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், மார்க்க ஞானத்தை பெருக்கிக் கொள்கின்ற கேள்வி பதில் நிகழ்வு போன்ற மார்க்க சபைகளில் வீற்றிருக்கின்ற நம் அத்தனை பேர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நமது ஊரிலே தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்ற இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்வு என்பது மிக சிறந்ததொரு முன்னெடுப்பாக மார்க்கத்தை, இஸ்லாத்தை, இஸ்லாமிய கலாச்சாரத்தை சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு சிறந்த வழித்தடமாக இது இருக்கிறது. பொதுவாகவே உங்களுக்கு தெரியுமா இது என்று கேட்டால் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சற்று ஆர்வம் ஏற்பட்டு விடுகிறது. பொதுவா இன்றைக்கு இது எனக்கு தெரியாது என்று சொல்வது உலகத்துல ஒரு குறையாகவே பார்க்கப்படுகிறது. அது தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், அதற்கு அவருக்கு அவசியம் இருந்தாலும் அவசியம் இல்லாவிட்டாலும், அதை எனக்கு தெரியல என்று சொன்னால் மக்கள் அதை தன்னை கேவலமாக பார்ப்பார்களோ என்கின்ற எண்ண ஓட்டம் அதிகம் உலக விஷயத்துல. எப்படியாவது அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இல்லை கிரிக்கெட் நடந்துட்டு இருக்கு, ஐபிஎல் நடந்துட்டு இருக்கு, என்ன ஸ்கோரு அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்ல மாட்டார். எப்படியாவது கொஞ்சம் திரும்பி நின்று செல்போன் அடிச்சு என்ன போய்கிட்டு இருக்குன்னு. இன்றைக்கு எஜுகேஷன் பீப்புள், நாங்கள் அறிந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் இன்றைக்கு உலகம் மும்முரமாக இருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு அறிவு உலகத்தினுடைய அறிவு புரட்சியினுடைய உச்ச கட்டத்திலே நாம் இருக்கிறோம். நீங்க ரொம்ப சிந்திக்க தேவையில்லை, ஏஐ ரொம்ப சிந்திக்குது. சாட் ஜிபிடி என்ன கேள்வி வேணா கேளுங்க, எவரெஸ்ட் சிகரத்தினுடைய மொத்த உயரம் என்ன தெளிவா புள்ளி விவரத்தோட சொல்லுது. இன்றைக்கு பெர்முடா கடலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன கேளுங்க, பட்டியல் போடும். இன்னைக்கு டீப் சீக்கிரம் இன்னொன்று வந்திருக்கிறது, இன்னும் அதிகமாக பேசுகிறது. எனவேதான் தலைவர் சொல்லிவிட்டார்கள், கையில செல்போன் இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா உங்களுடைய ஞாபக திறனிலிருந்து சிந்தனையிலிருந்து இந்த பதில்கள் வர வேண்டும். இப்படி வேகமாய் போய் கொண்டிருக்கிற தகவல் தொழில்நுட்ப ஒரு காலகட்டத்தில் தான் இஸ்லாம் சார்ந்த தகவல்கள் நமக்கு எவ்வளவு தெரிகிறது, எவ்வளவு தெரிந்து வைத்திருக்கிறோம். ஐம்பதை கடந்தவர்கள், நாற்பதை கடந்தவர்கள் மார்க்கம் சார்ந்த விஷயங்களில எவ்வளவு தூரம் நமக்கு கவனம் ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஒரு முன்னோட்டமாய் கொண்டுதான் தமிழ் கூறும் இந்த நன்னிலத்திலே முஸ்லிம்கள் பெருகி வாழ்கின்ற பல்வேறு ஊர்களிலே இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி என்பது பெருநாளைக்கு பிறகு சிறப்பாக நடைபெறுகிறது.
கடை இரவல் மகரிப்
இதுல மிகப்பெரிய பிரயோஜனம் இருக்கிறது. எங்களை போன்ற சமுதாயத்தில் ஆலிம்களாக பள்ளிவாசல்களில் இருப்பவர்கள் இதை அதிகம் எதிர்கொள்ளுகிறோம். எங்கெங்கிருந்தும் போன் வரும், போனை அட்டன் பண்ண அதில் இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு என்ன ஜவாபு? அதுக்கு முன்னால் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஆர்வம் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. தொடர்ந்து இது போன்ற அது ரமலானில குறிப்பாக பல்வேறு தலங்களில் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடப்பதால் ஒரு வகையில் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். மார்க்கத்தை தெரிந்து கொள்வதில் இவர்களுக்கு இவ்வளவு ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறதே என்கின்ற ஒரு சந்தோஷம் நமக்கு உண்டு. அந்த எண்ணத்தை, அந்த அவர்களின் நினைவை இன்னும் விரிவுபடுத்துகின்ற வகையில் தான் நமது ஊரில் இது போன்றதொரு சிறப்பான நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது. திருக்குரான் முழுக்க அல்லாஹு தாலா குர்ஆன் இறங்கிய பிறகு அந்த குர்ஆனிய சமுதாயத்தில பல்வேறு கேள்விகள் பல்வேறு கேள்விகளை அவர்கள் கேட்டதை பற்றி குர்ஆன்ல வருது. எஸ் அலூனகானி ரூஹ், ரூஹ்னா என்னன்னு கேட்கிறாங்க. நபியே நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள். எஸ் அலூனகானி லஹில்லா, இந்த பிறை பிறக்கிறதே அது ஏன் இப்படி வருகிறது, அதனுடைய நோக்கம் என்ன? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபகத்தில அதற்கு முன்பு ஒரு புத்தகம் என்று ஒன்று இல்லை, திருக்குர்ஆன் தான் அவர்களுக்கு தரப்பட்ட முதலாவது புத்தகம். அது அவர்களுக்கு மத்தியில இறங்கிய உடனே பல்வேறு கேள்விகள், எந்த கேள்வி கேட்டாலும் உண்மையை மட்டுமே உரைக்கின்ற அல்லாஹ்விடமிருந்தும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தும் உலகத்திற்கு பதில் கிடைக்க போகிறது. எனவே எல்லா கேள்விகளையும் கேட்டு வைத்தார்கள். தேவையான கேள்வி என்றால் நேரடியான பதில் வந்தது. அந்த கேள்வியில இதை விட உங்களுக்கு அவசியமானது வேறொன்று இருக்கிறது என்றால் அது குறித்து வேறொரு பதில் வந்தது. திருக்குர்ஆன் முழுக்க இது கேள்வி பதில் நிகழ்வாக பல்வேறு ஆயத்துக்கள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை முறைகள் பல வகைகள் இருந்தது. உதாரணங்களை சொல்லி சொல்லி ஓமைகளை சொல்லி விளக்குவார்கள். இன்னொரு ஒரு வழிமுறையை பெருமானார் கடைபிடித்தார்கள். சபையில ஒரு கேள்வியை எடுத்து வைத்து விடுவார்கள். எடுத்து வைத்து இதற்கு யாருக்கு பதில் தெரியும் என்று கேட்டு அந்த சபையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். தெரிந்த சஹாபிகள் அதற்கு பதில் சொல்வது உண்டு. சில நேரங்களில் சபை முழுக்க அந்த கேள்வி உளவி யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை என்று வருகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பதில் சொன்ன செய்திகளும் இருக்கிறது. இதிலிருந்து மார்க்கத்தை எடுத்து சொல்லுகின்ற வழிமுறைகள் பல வகைகளில் இந்த கேள்வி பதில் என்பதும் ஒரு வழிமுறை என்பதை ஹதீசுகளிலே நாம் தெரிந்து கொள்கின்றோம். அந்த வகையில ஒரு சிறந்த முயற்சியாகத்தான் அல்லாஹ்வுடைய உதவியில நீடூர் நெய்வாசல் ஜமாத்தார்களுக்கு மத்தியிலே, தாய்மார்களுக்கு மத்தியிலே நடைபெறுகின்ற இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை தொடர்ந்து நடப்பதற்கும் இந்த கேள்வி பதில் நிகழ்வுகள் மூலம் மார்க்க அறிவை பெருக்கிக் கொள்கின்ற நல்ல தௌஃபீக்கையும் அல்லாஹ் நமக்கு நிறைவாய் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹஜ்ரத் அவர்கள் ஹஜ்ரத் அவர்களுடைய பேச்சு, அவருடைய பார்வை கோணம் நம்மை வெகுவாக சிந்திக்க தூண்டுகிறது. நாம் அதிகம் அதிகம் குர்ஆனை பல கண்ணோட்டங்களிலும் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு கடப்பாட்டிலே இருக்கிறோம். ஹஜ்ரத் அவருடைய பேச்சுடைய தாக்கம் இதுவாகத்தான் எனக்கு இருந்தது, உங்களுக்கும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தாய்மார்கள் தங்களுடைய கைபேசிகளை ஆல்ரெடி நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க, இன்னும் கொடுத்துருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய கோஆபரேஷனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை தெரிவித்துக் கொள்வதோடு இப்போது சகோதரர் மன்சூர் அவர்கள் சில வார்த்தைகள்.
பேசுங்க, தான் பேசுங்க.
பிஸ்மி
ஆன் பண்ணி ஆன் பண்ணிக்கா.
ஆ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமதூர் மக்களுடைய அளவு கடந்த ஆர்வம் தான் எங்களுக்கெல்லாம் ஒரு தூண்டுகோல். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த வினாடி வினா நிகழ்ச்சியை நடந்து கொண்டிருக்கின்றோம். ஆர்வம் அதிகரித்துக் கொண்டேதான் செல்கின்றது தவிர ஆர்வம் குறையவில்லை. இதிலே ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களுக்கு முன்னால் நான் வைத்திட விரும்புகின்றேன். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளுடைய அடிப்படை நோக்கமே
மைக்கு நவத்திருக்கேன் சார். கேள்வி கொண்டு வந்திருக்கேன், நீங்க கேளுங்க.
குடும்பத்திலே வீட்டிலே நம்முடைய சிந்தனையும் நம்முடைய பேச்சுகளும் மார்க்கத்தை ஒட்டிய விஷயங்களாக அமைந்திருக்க வேண்டும்.
உங்க கேள்வி உங்க பங்களிப்பு தான் முக்கியம் அந்த ஊருக்கு. நான் தொகுத்து வழங்கிடுறேன் சார்.
இந்த ரமலான் மாசத்துல நம்ம பார்க்கிறோம், வீட்டுல வரக்கூடிய வீட்டுல வாட்ஸ்அப் மூலமாக வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில்களை தேடி அங்கேருந்து வந்து கேட்பாங்க, வீட்டுல வந்து கேட்பாங்க, இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, என்ன பதில் எடு, குர்ஆன் மொழிபெயர்ப்பை எடு, சீரத்து நூல்களை ரஹீக்குல் மக்தூமை எடு, சஹாபாக்கள் வாழ்க்கை வரலாறை எடுன்னு சொல்லி புரட்டி கொண்டே நோன்பு நேரத்தில் கொஞ்சம் சமைக்கிற வேலைலாம் பகல் நேரத்துல கம்மியா இருக்கிறதுனால ஒரே ஆய்வு தான். எல்லா பேரும் போன்ல வேற வரும், இப்படி ஒரு கேள்வி வந்திருக்குமா, இதுக்கு என்ன பதில். நேற்று கூட அந்த ஒரு கேள்விக்கு என்னுடைய ஒரே வீட்டு பொன்மணி வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க மாமா, என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரே அந்த சூழ்நிலை மிக வரவேற்கத்தக்க ஒரு சூழ்நிலை. அதுதான் இந்த நிகழ்ச்சி நடத்துவருடைய அடிப்படை நோக்கம். அதே நேரத்தில் இது ரமலான் முடிந்ததற்கு பிறகும் இது தொடர வேண்டும். ஒவ்வொரு வீடுகள்லையுமே அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். மார்க்க சம்பந்தப்பட்ட உரையாடல்கள் வீட்டுல இல்லைன்னா நம்மளுடைய வீடுகள் இருக்கக்கூடிய உரையாடல்கள் எப்படி இருக்கும், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மார்க்க சம்பந்தப்பட்டது எதுவுமே இல்லை, குர்ஆன் சம்பந்தப்பட்டது இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்டது இல்லை, மார்க்க சட்டங்கள் பத்தி இது இல்லைன்னு சொன்னா அதை தவிர்த்து வேறு என்ன நம்மிடத்தில் பகிரப்படுகிறது, வாட்ஸ்அப்ல என்ன நமக்கு வருகிறது, எது பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆக நம்முடைய பேச்சுக்களையும் செயல்பாடுகளையும் பயனுள்ளவைகளாக ஆக்கிக் கொள்வதற்கு இது தூண்டுகோலாக இருக்கிறது என்ற அடிப்படையிலே உங்களுடைய ஆர்வத்திற்கு நாங்கள் அனைவரும் நன்றி செலுத்திக் கடமைப்பட்டிருக்கின்றோம். கேள்விகள் அது போல இப்ப நம்ம சகோதரர் அஷ்ரப் அலி அவர்கள் சொன்னார்கள், கேள்விகளை எப்படி அமைத்துக் கொண்டால் நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும் என்கின்ற ஒரு ஆய்விலே கூட நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.